நம்ம சோனியா அகர்வால் இப்போது மூர்த்தியோட ஒரு உயிரை மட்டும் காப்பாற்றலை, இந்த குடும்பத்தில் எல்லாரோட உயிரையும் காப்பாற்றிருக்காங்க. அதாவது எல்லாருமே மூர்த்தி மேலே உயிரையே வச்சுருக்காங்க. அவருக்கு ஒன்று அப்படின்னா கண்டிப்பாக தனம் வந்து பார்த்தீங்கன்னா உயிரோடு இருந்திருக்க மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம அணுவும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட அப்பாவை நினச்சி ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்பட்டு கடைசியில் உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கும். அதே மாதிரி காமாட்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒன்று ஆயிருக்கும். ஏன்னா மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிடிக்கும் அவங்களுக்கு. அதே சமயம் இப்போது நம்ம கயல் கயல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தன்னோட அண்ணன் எங்கே போயிட்டாரு, என்ன ஆனாரு, ஏதானாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போராடிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியாமல் தான் இங்கே இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம மூர்த்தியை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி கடைசியாக சோனியா அகர்வால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூர்த்தியை காப்பாற்றிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்க சமயத்தில் கயல் கிட்ட எல்லாருக்கிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் நம்ம மூர்த்தி பேசுகிறாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூர்த்தி வராரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷத்தோட வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மூர்த்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னாச்சோ ஏதாச்சோ, அது மட்டும் இல்லாமல் மூர்த்தி எப்படி இருக்கானோ அப்படின்ற மாதிரி சொல்லி இப்போது எல்லாருமே ஆவலோட வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மூர்த்தி வந்த உடனே குடுகுடுன்னு ஓடி போய் கட்டி பிடிச்சி கதறி அழுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பேலன்ஸ் இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் நம்ம கயல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாடா எப்படியோ ஒரு வழியாக மூர்த்தியை கண்டுபிடிச்சாச்சு, இனிமேல் பிரச்சனை கிடையாது அப்படின்ற மாதிரி ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. இப்போது மூர்த்தி வந்து வெளியே நின்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே குடு குடு குடுன்னு ஓடி வர ஆரம்பிச்சாங்க. மூர்த்தி வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதாவது அது ஆசான் வந்துட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆறுமுகம் வந்து கதற, அடுத்ததாக குடு குடு குடுன்னு எல்லாருமே ஓடி வர ஆரம்பிச்சுறாங்க. இப்போ தான் அதாவது மூர்த்தியோட முகத்தை பார்க்கும்போது தான் எல்லாருக்குமே சந்தோஷமே வருது. ஒரு பக்கம் கையெல்லாம் மூர்த்தி எங்கே போயிருந்த நீ, நீங்கள் இல்லாமல் இந்த குடும்பம் எப்படி இருந்துச்சு தெரியுமா, குடும்பம் குடும்பமாகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி எல்லாருமே பயங்கரமாக கதறி அழ ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு மூர்த்திக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அதாவது அவர் தானாக போய் அங்கே மாட்டிக்கிட்டாரு அப்படின்றது தான் உண்மை. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்ன என்ன பண்ண சொல்கிறது கையால், நான் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிக்கிட்டு அங்கே தவிச்சேன் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே சொல்கிறாரு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூர்த்தி இருந்துட்டு நம்ம தனத்தை கட்டி பிடிச்சி கதறி அழ ஆரம்பிச்சுறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பொண்ணு எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து நான் உங்களெல்லாம் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறம் அவ்வளோதான், இதோட என்னோடய வாழ்க்கை முடிஞ்சது, என்னோடய கனவு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சது, இந்த குடும்பத்துக்கு கூட ஒன்று சேர்ந்து வாழ முடியாது அப்படின்ற மாதிரி வந்து நினச்சேன். ஆனால் சரியான நேரத்தில் கடவுள் மாதிரி மேடம் வந்து தான் என்னை காப்பாற்றினாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம சோனியா அகர்வால் இருந்துக்கிட்டு அதாவது மூர்த்தியை காப்பாற்றுற வரைக்கும் எனக்கு சோ தூக்கமே வரல, நீங்களும் வந்து இப்போ என்ன சொன்னீங்க, அதாவது உங்கள் வீட்டுக்கு வேலைக்கு வந்தால் நீங்கள் தான் பொறுப்பு அப்படின்ற மாதிரி அந்த ஒரு டைமில் நானும் கோவப்பட்டேன். ஆனால் அதே சமயம் மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா என் வீட்டில் வேலை செஞ்சதை விட அவர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு என்னோடய மனசுக்கு பிடிச்ச ஒருத்தர் அப்படி இப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு அருமையாக செய்வார். அது மட்டும் இல்லாமல் மூர்த்தியை வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பழசெல்லாம், அதாவது அப்போ நடந்ததெல்லாம் ஞாபகத்துக்கு வந்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங்கில் போய் செக் பண்ணி பார்க்கும்போது தான் மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா ரத்த வெள்ளத்தில் வந்து கிடந்தார். அதுக்கப்புறம் தான் அவரை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ட்ரீட்மெண்ட் பார்த்து நல்லபடியாக குணமாக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் இது என்னோட கடமை. ஏன்னா என் வீட்டுக்கு வேலை செய்ய வந்தார், அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னானார் ஏதானாருன்னு எனக்கும் கொஞ்சம் பதட்டம் இருக்கும் இல்லையா, நானும் வந்து பார்த்தீங்கன்னா மனுஷி தானே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இங்கே நம்ம மூர்த்தியை காப்பாற்றின விஷயத்தை பற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி மூர்த்தி இருந்துட்டு அணுவை கட்டி பிடிச்சி கதறி அழுது, தங்கம் உன்னை பார்க்கறதுக்காக நான் வரவே மாட்டேனோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உன்னை பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அணு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இல்லாமல் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அணு வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அணுவை கூட்டிகிட்டு போய் சோனியா அகர்வால் கிட்ட காட்ட ஆரம்பிச்சுறாங்க. அதாவது இதுதான் மேடம் என் பொண்ணு, என் பொண்ணை பாருங்கள் எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு, இவ தான் என் பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சோனியா அகர்வாலும் நம்ம அணுவை வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு நல்லா படிக்கணும், அவங்க அப்பாவை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்துக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த குடும்பத்தை பார்க்கும்போது இந்த குடும்பத்தில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப பாசமாக பார்த்துக்கிட்டத பார்க்கும்போது நம்ம சோனியா அகர்வாலுக்கு கண்ணே கலங்க ஆரம்பிச்சிருச்சு. மூர்த்தி இது இனிமேல் கவலைப்படாதீங்க, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோனியா அகர்வாலும் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம மூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த குடும்பத்தை இப்போ பார்க்குறேன், நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்து கூட இருக்கேன் அப்படின்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம் மேடம், ரொம்ப நன்றி மேடம் என்னை காப்பாற்றினதுக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நன்றியை சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி காமாட்சி வந்து பார்த்தீங்கன்னா சோனியா அகர்வாலுக்கு நன்றி சொல்கிறாங்க. அதே மாதிரி கையில் இருந்துட்டு இப்போது இவ்வளோ பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஏன்னா என் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடும்பத்தோட ஒரு பகுதின்னே சொல்லலாம். இப்போ நான் எப்படியோ அந்த மாதிரி என் அண்ணன் மூர்த்தி, என் அண்ணன் மூர்த்திக்கு எதுனா ஒன்று இருந்துச்சு அப்படின்னா குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா உடஞ்சி போயிருக்கும். சரியான நேரத்தில் என் அண்ணனுக்கு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. ஏன்னா கொஞ்சம் தாமதிச்சிருந்தாலுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மூர்த்தியோட உயிருக்கு ஆபத்து வந்திருக்கும். ஏன்னா நீங்கள் சொல்கிறத பார்த்தா கிட்டத்தட்ட இருபது நாளைக்கு மேலே அந்த ரூம்லேயே வந்து இருந்திருக்காரு, சாப்பாடு தண்ணி எதுவுமே இல்லாமல். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா மூர்த்தி கிட்ட கேட்குறாங்க, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இருந்த அப்படின்ற மாதிரி சொல்லி, என்ன பண்ணுறது கயல், நான் உள்ளேருந்து கூப்பிட்றேன் ஆனால் யாருக்குமே காது கேட்கல, அது மட்டும் இல்லாமல் உள்ள தண்ணி இல்லை சாப்பாடு இல்லை, அவ்வளோதான் நம்மளோட கதை முடிஞ்சது அப்படின்ற மாதிரி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஏன் இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே வந்ததை கூட நான் பார்த்தேன், நான் உங்களை கூப்பிட்டேன், நீயும் எழில் மாப்பிளையும் வந்திருந்தீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே ஃப்ளாஷ்பேக்கு, அதாவது நம்ம கயலும் எழிலும் வந்துட்டு அந்த திருடனை வந்து பார்த்தீங்கன்னா துரத்திட்டு போனது. அந்த திருடன் கடைசியில் கரெக்டாக கொண்டு போய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூர்த்தி இருந்த ரூமுக்கு வெளியவே விட்டாங்க. பட் இருந்தாலும் இவங்களால் வந்து கண்டுபிடிக்க முடியாமல் அங்கேருந்து வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கீழே நின்று பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம கையிலையும் எழிலையும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ எப்படியோ ஒரு வழியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூர்த்தியை காப்பாற்றி கொடுத்துட்டீங்களா மேடம், ரொம்ப நன்றி மேடம் அப்படின்ற மாதிரி சொல்லி சோனியா அகர்வால் கிட்ட நன்றியை சொல்லிட்டு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இருந்துட்டு ஒரு சில விஷயங்கள் கேட்க போகிறாங்க. அதாவது எப்பவுமே நன்றி சொல்கிறாங்க, ஓகே. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்காங்க, இவங்களுக்கு நம்ம என்ன கைமாறு செய்ய போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதே சமயம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கைமாறு செய்கிற அளவுக்கு அவங்க சின்ன ஆளும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவங்களுக்கு பண உதவியோ இல்லை வேறு எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா செய்ய முடியாது. ஏன்னா அவங்க ஏற்கனவே செலிப்ரிட்டி, அவங்கக்கிட்ட இல்லாத பணமே கிடையாது. அதனால் அந்த ஒரு வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களால் எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் இப்போது கையில் இருந்துட்டு நான் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு இதுவும் பண்ண போகிறது கிடையாது. அதாவது எங்கள் மூர்த்தியை கண்டுபிடிச்சி கொடுத்ததுக்காக அவர்களுக்கு வந்து இப்போ என்ன நான் எதுவும் செய்ய போகிறதில்ல, ஆனால் அதுக்கு பதிலாக அவங்க கிட்டேருந்து நான் ஒன்று கேட்க போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி உட்காந்துட்ருக்காங்க. என்னடா அது உதவி பண்ணால் அவங்களுக்கு வந்து இப்போ என்ன ஏதாச்சும் கைமாறு செய்யணும் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. ஆனால் கையில் இருந்துட்டு என்னடான்னா மறுபடியும் வந்து இப்போ என்ன அவங்கக்கிட்டேயே ஒரு ஹெல்ப் கேட்க போகிறேன், ஒரு உதவி கேட்க போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்களே அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருக்குமே அதிர்ச்சியாக இருக்கும். அதாவது இப்போது நம்ம மூர்த்தி வந்து இப்போ என்ன ஹோட்டல் வச்சுட்டாரு, அதாவது ஹோட்டல் நம்ம கையில் வச்சு கொடுத்துட்டாங்க. அதில் வந்து இப்போ என்ன அடுத்தடுத்து நம்ம மூர்த்தி டெவலப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் அதே சமயம் எழிலுக்கு வந்து இப்போ என்ன ஒரு ட்ராவல்ஸ் வச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கயலுக்கு கனவு இருக்கு இல்லையா? ஆனால் அதுக்காக வந்து இப்போ என்ன உழைக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்ச ரூபா சேர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ என்ன ஒரு வருஷத்துலையோ ரெண்டு வருஷத்துலையோ இவங்களால முடியாது. அப்படியே அந்த ஹோட்டல் ஒழுங்காக ரன் ஆனால் கூட வந்து இப்போ என்ன ஒரு வருஷம் ஆகிடும். ஆனால் இப்போவே எழில் வந்து இப்போ என்ன ஒரு சின்ன பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும், அதுக்கு தேவை பணம், அதுக்கு தேவை ஒரு ஷூரிட்டி கையெழுத்து. அதாவது மற்றவங்க கிட்டேருந்து பணம் வாங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. பேங்க்லேருந்து லோன் கிடைக்குது, பேங்க்கில் ஒரே ஒரு ஷூரிட்டி கையெழுத்து போட்டால் போதும். அந்த ஒரு கையெழுத்தை வச்சு ஈஸியாக வந்து இப்போ என்ன எழிலுக்கு ஒரு ட்ராவல்ஸ் வச்சு கொடுத்துடலாம் அப்படின்றது தான் நம்ம கயலோட பிளானு. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த மேடத்துக்கிட்ட ஒரு கையெழுத்து மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா போட சொல்லி கேட்க போகிறாங்க. அந்த மேடமும் போட போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.